மோடி அவர்கள் குஜராத்திலே முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு அங்கே அடிக்கடி மத கலவரங்கள் நடக்கும், உங்களுக்கு தெரியும். அவர் ஆட்சி பொறுப்புக்கு வந்து 6 மாதங்களுக்குள் அங்கே நடந்த அந்த கோத்ரா கலவரத்தை அவர் இரும்பு கரம் கொண்டு அடக்கிய பிறகு, அவர் முதலமைச்சராக வந்து 6 மாதங்களுக்குள் வந்த அந்த கோத்ரா கலவரத்திற்கு பிறகு அதை அவர் இரும்பு கரம் கொண்டு அடக்கிய பிறகு இன்று வரை குஜராத்திலே அவர் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பிறகு தொடர்ந்து அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் பிரதமராக, இந்தியாவின் பிரதமராக வந்த பிறகும் சரி, ஒரு சிறு மத கலவரம் கூட கிடையாது என்பதை அங்கு வாழ்கின்ற பெரும்பான்மை மக்கள் மாத்திரமல்ல, சிறுபான்மை மக்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே வாழ்பவர்கள், இங்கே வாழ்கிற நமது சிறுபான்மை சொந்தங்களை மோடியின் பெயரை சொல்லி, பாரதிய ஜனதா கட்சியின் பெயரை சொல்லி இன்றைக்கு மக்களை பயமுறுத்தி வருகிறார்கள். உண்மையாக சொல்கிறேன், நாங்கள் அந்த கூட்டணியிலே இருப்பதற்காக சொல்லவில்லை. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, பிரதமரான பிறகு 10 ஆண்டுகளிலே எங்காவது ஒரு மத கலவரமோ ஜாதி கலவரமோ நடந்திருக்கிறதா என்பதை இங்கு வாழ்கின்ற சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உங்களை பகடைக்காயாக பயன்படுத்தி தமிழ்நாட்டிலே மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு உங்களை பகடைக்காயாக பயன்படுத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டிலே எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் தரப்படவில்லை. தமிழ்நாட்டிலே தேர்தலுக்கு முன்பு 21 தேர்தலுக்கு முன்பு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்களா என்பதை சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் முதல் அனைத்து தரப்பு மக்களும், அது சிறு குறு வியாபாரிகளாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், சொல்லப்போனால் செவிலியர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களுமே இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடுவர்கள் போராட்டங்கள் ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் நசுக்கப்படுகின்றன. கூட்டணி பலத்தை வைத்துக்கொண்டு தேர்தலின் பொழுது மக்களின் வரிப்பணத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை விலைக்கு வாங்கி மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று திமுகவிலே அந்த கொள்ளையடிக்கின்ற கும்பல் இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. தயவு உங்களை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பிரித்தெடுக்கின்ற முயற்சி தொடங்க இருக்கின்றது. அதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. அதையெல்லாம் முறியடித்து தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் அம்மாவின் ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியின் உதவியோடு ஏற்பட மீண்டும் தமிழ்நாட்டிலே ஒரு அமைதி பூங்காவாக திகழ, இங்கே நிலவி வருகின்ற போதை மருந்து கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழிக்க, இங்கே தமிழ்நாட்டிலே ஏழை எளிய மக்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க, நீங்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்க, மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை வழங்க, நீங்கள் அனைத்து தரப்பு மக்களும் பொருளாதாரத்திலே முன்னேற சிறப்பான ஒரு ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டிலே கொடுக்க, நீங்கள் அம்மா அவர்களின் ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டிலே வருவதற்கு நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற கூட்டணி.